கொலைவாள் இணையடாமை கொடியோர் செயல் அறவே குகைவாழ் ஒரு புலியே மிக குணமேவே தமிழா. உயர் குணமேவே தமிழர்கள் அனைவருக்கும் வாள் வலையகம் சார்பாக வணக்கங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மூன்று நபர்கள் வந்து அடுத்தடுத்து வருவாங்க. இது யார் அப்படின்னா, முதல் வரக்கூடிய நபர் வந்து என்னுடைய அப்பா. இவர் பேர் வந்து பழனிசாமி கோனார், வயசு எழுபத்தி ரெண்டு. அடுத்து வரக்கூடிய நபர் வந்து அது நான் தான். என்னோடய பேர் கிருஷ்ணசாமி, வயசு முப்பத்தி ஆறு. கடைசியாக ஒருத்தன் வருவான், அவன் எங்கள் அக்கா மகன், அவனுக்கு வயசு பதினெட்டு ஆச்சு. எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களோட அந்த வேலைத்திறன் எந்த அளவுக்கு மாறுபடுது அப்படிங்கிறது, அதோட காரணம் என்ன அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறதுக்காக தான் இந்த காணொலி. அதுக்காகத்தான் வந்து முன்னாடி மூணு பேர்த்தோட பேர் அவங்களோட வயசெல்லாம் இதில் பதிவு பண்ணேன். முதல்ல பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா வந்து எழுபத்தி ரெண்டு வயசு ஆகுது. அவர் காலையில் ஆறு மணிக்கு மம்முட்டி எடுத்தாருன்னா மதியம் இரண்டு மணி வரைக்கும் உடல் தொய்வின்றி மன அல மனசுலேயும் வந்து ஒரு அயற்சியின்றி தொடர்ச்சியாக இரண்டு மணி வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பார். அடுத்து வரக்கூடியது நான் தான். தலையில் வெள்ளை உருமா கட்டியிருக்கான் பாருங்கள், அது நான் தான். எனக்கு வயசு முப்பத்தி ஆறு தான் ஆகுது. நான் வந்து காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பித்தேன்னா ஒரு சுமார் பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் தொய்வு இல்லாமல் போகுது. அதுக்கப்புறம் வந்து ரெண்டு மணி வரைக்கும் தொடர்ச்சியாக வேலை செய்வேன். ஆனால் அந்த ஒரு மணிக்கு வேலை வந்து கொஞ்சம் லேசாக வந்து உடல் வந்து அயற்சி ஆகுது. அடுத்து கடைசியாக வரக்கூடிய எங்கள் அக்கா மகன், அவனுக்கு வந்து வயசு வெறும் பதினெட்டு தான் ஆகுதுங்க. இந்த இந்த பையன் பதினெட்டு வயசு தான் ஆகுது. காலையில் பத்து மணி தாண்டிச்சுன்னு வச்சுங்க, ஐயோ வெயில் வந்துருச்சு மாமா, என்னால் முடியல மாமா அப்படிங்கிறான். இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, ஒவ்வொரு தலைமுறைக்கான அந்த உண உணவு முறை மாற்றங்கள் தான். எங்கள் அப்பா சாப்பிட்டது சோளம் கம்பு அப்படி சாப்பிட்டாரு. நான் வந்து அரிசியை வந்து எங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச அரிசியை சாப்பிட்டேன். இப்போ எங்கள் அக்கா மகன் கடையில் வாங்குகிற அரிசி சாப்பிட்றான். கடையில் வாங்குகிற அரிசியில் முக்கியமாக என்ன கம் ஒரு பிரச்சனை அப்படின்னா, இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி கண் கூட பார்க்க முடியுது. நம்ம இப்போ வாங்குகிற அரிசியில் இப்போ ரெண்டு மூணு வருஷமாக நாங்கள் வயல் அடிக்கிறதில்ல, அரிசியை வந்து நாங்கள் வாங்கிட்டு தான் வந்துட்டுருக்கோம். அந்த அரிசியில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த செறிவூட்டப்பட்ட அரிசி, அந்த செறிவூட்டப்பட்ட அரிசியில் என்ன பிரச்சனை அப்படின்னா, அது நம்ம கண்கூடாவே தினம் அனுபவிக்க முடியுது, பார்க்க முடியுது. என்னென்னா அந்த பல செரிமான கோளாறுகள் வந்து நமக்கு ஏற்படுது. அதை நம்ம கண்கூட பார்க்க முடியுது. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குது, ஒரு வருஷம் தான் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அந்த செறிவூட்டப்பட்ட அரிசியில் வந்து நம்ம அரிசியில் கலக்க ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து உடலில் வந்து அதன் மூலம் பல்வேறு உபாதைகள் ஏற்படுவதை நம்ம கண்கூட பார்க்க முடியுது. அதை இப்போவே தடுத்தோம்னா, இப்போவே அதுலேருந்து நம்ம விலகிட்டோம்னா உடலுக்கு வந்து பெரிய பிரச்சனைகள் இல்லாமல், அதாவது இப்போ என்ன சொல்கிறதுனா, தொடர்ச்சி அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு அந்த பிரச்சனைகள் கடத்தப்படாமல் சின்ன பிரச்சனையாக இருக்கும்போதே முடிச்சிடலாம். அதற்கு என்ன தீர்வு அப்படின்னா, நம்ம பழைய உணவு முறைகளை தேடி போகலாம். அதாவது சோளம், கம்பு அந்த மாதிரி சிறுதானிய உணவுகளை தேடி போகலாம். அப்படி இல்லைன்னா வந்து நேரடியாக வந்து விவசாயிகள் நெல்லை உற்பத்தி பண்ணுறாங்கல்ல, அவங்ககிட்ட நம்ம நேரடியாக கொள்முதல் பண்ணி நம்மளே வந்து அரிசியை நெல்லை அவிச்சு அரைச்சி நம்ம அரிசியை பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தினோம்னா பிரச்சனைகளை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து பண்டைய உணவு முறைகளை பேணி காக்கணும். அப்படி பேணி காத்தோம்னா நம்மளோட உடலையும் வந்து நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கலாம். நம்ம பழங்கால மனிதர்கள் போல் ரொம்ப நெடுநாள் வந்து ஆரோக்கியத்தோடு வாழ்கிறதுக்கு நம்மளுடைய உணவு முறைகளை பல பண்டைய கால உணவு முறைகளை மீட்டெடுக்க வேண்டியது மிக அவசியமான ஒன்று. அதனால் வந்து அனைவரும் வந்து பண்டைய கால உணவு முறைகளை வந்து தேடி போகணும் அப்படிங்கிற மூ அப்படிங்கிறத இந்த காணொலி மூலம் சொல்லிக்கிறேன். நன்றி.
இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான ஆல்னு போட்டுக்கோங்க. நன்றி, வணக்கம்.